அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஒரு அருமையான தகவல். அனுமன் ஜெயந்தி அன்று சில தானங்களை சொல்ல போறேன். யாரார் எந்த தானத்தை நீங்க செய்ய போறீங்கன்னு முடிவு பண்ணிக்கோங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த தானத்தை செய்யுங்க. அன்பர்களே, தற்போது அடியின் வெளியே இருக்கின்ற காரணத்தினால கொஞ்சம் வண்டி வாகனங்கள் போகக்கூடிய சத்தம் கேட்கும். அதனால உங்களது கவனத்தை எனது ஆடியோவில் செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீ மகா காலபைரவரின் மந்திர உபாசனை பெற பொங்கல் அன்று வாட்ஸ்அப் குழு ஒன்றை தொடங்க போகின்றேன். இந்த வாட்ஸ்அப் குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் காலபைரவர் அஞ்சனம் வழங்கப்படும். இருபத்தி ஓரு நாள் பயிற்சி வகுப்பு, ஸ்ரீ மகா காலபைரவர் வழிபாட்டு முறையை சொல்லித்தரும் வழிபாட்டு பயிற்சி. அதேபோல் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை. இந்த தை அமாவாசைக்கு அதர்வன ஆத்ம சாந்தி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இறந்த முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையாத துர்மரணமாக இருந்தாலும் சரி, இயற்கை மரணமாக இருந்தாலும் சரி, விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதினொன்னு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை ஆஞ்சநேயர் ஜெயந்தி. அன்று மாலை ஆறு முப்பது மணிக்குள்ள அற்புதமான வழிபாடுகளை எப்படி செய்யணும் அப்படின்னு நம்ம சேனலை ஏற்கனவே தெளிவாக ஆடியோ கொடுத்துருக்கோம். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். இப்ப நான் சில தானங்களை சொல்றேன். யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை அதிகமா இருக்கோ, யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, கொடுத்த பணம் திரும்ப வராம இருக்கிறது, இந்த மாதிரி தொந்தரவு இருக்கோ, அவங்க அந்த அன்னைக்கு வெண்ணெய் தானம் செய்தால் நிச்சயமாக உங்க பிரச்சனைகள் விரைவில் தீரும். யார் குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாம சதா சண்டை போட்டுட்டே இருக்கீங்களோ, அல்லது கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கீங்களோ, அவங்க உளுந்து வடை வெங்காயம் சேர்க்காமல் உளுந்து மற்றும் மிளகு சேர்த்து உளுந்து வடை தயார் செய்து அதை தானமாக தாருங்கள். நிச்சயமாக கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். யாருக்கெல்லாம் ஜாதகத்துல சனி தோஷம், அது ஏழரை சனியா இருந்தாலும் சரி, அஷ்டம சனியா இருந்தாலும் சரி, அர்த்தாசிரம சனியா இருந்தாலும் சரி, சனி தோஷத்தால பாதிப்பு இருக்கோ, அவங்க கருப்பு நிற வஸ்திரத்தை அன்று தானமாக தந்தால் உங்கள் பிரச்சனைகள் தீரும். யாருக்கெல்லாம் உங்க பிள்ளைகள் சொன்ன பேச்சை கேட்காம கஷ்டத்துல இருக்கீங்களோ, உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, உங்கள் பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் கல்வி மேம்படணும்னு நினைக்கிறீங்களோ, பிள்ளைகள் உங்க சொல் பேச்சு கேட்டு ஒழுக்கத்துடன் நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ, அவர்கள் அந்த அன்னைக்கு இனிப்புகளை தானமாக தாருங்கள். மொத்தத்துல உங்க குடும்பத்துக்கு சகல சௌபாக்கியங்கள் ஏற்படணும் அப்படின்னு சொன்னா அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு நெய் தானம் செய்யுங்கள். இந்த தானத்தை நீங்க எப்படி தரணும் அப்படின்னா, உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு கொடுங்க, அல்லது உங்க வீட்டின் அருகில் இருக்கவங்களுக்கு கூட தரலாம், எந்த தவறும் கிடையாது. தானம் தரணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஆஞ்சநேயரை மனதார பிரார்த்தனை செய்து இந்த தானத்தை தாருங்கள். நிச்சயமாக நான் சொன்ன நல்லது அப்படியே நடக்கும். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது ஆனந்தோலி அன்னசேவா குழுவின் சார்பாக ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்று சிறப்பாக அன்னதானம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். குறிப்பாக ஆஞ்சநேயருக்கு சாற்றி வழிபாடு செய்யப்பட்ட உளுந்து மிளகு சேர்த்த வடை அன்று பிரசாதமாக நாம தானமா தரப்போறோம். அது கூட அன்னதானமும் நடைபெற உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புனிதமான சேவையில் பங்கெடுக்க விரும்புறவங்க இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கெண் மற்றும் கூகுள் பே, போன்பே நம்பர் தந்துள்ளேன். முடிந்தால் உங்களால் முடிந்த பங்களிப்பை தாருங்கள். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.